அது என்ன பிரச்சனைன்னு கேட்கிறேன்.
இல்ல பிரச்சனை இல்லை, அதுதான் சொல்லுவோம். சரி, 13 லட்சத்துல இருந்து 28 லட்சம் உங்களுக்கு வெளிநாட்டுல இந்த காசு வந்தாரு சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவரும் இதே பொதியை தானே கொண்டே கொடுத்தவர்.
அவர் கொடுக்கல பிரதர் மைந்தன் பிரதர், முதல் நாள் கொடுத்தது என்னுடைய பொருள், சரியோ?
அதுவும் இப்ப இந்த 1000 ரூபாய் பொதியான கொடுத்தவர். அப்ப மிச்ச காசு அங்க
நான் எனது காசை போட்டு வாங்கி கொடுத்த பொருள்,
அது என்ன கிடந்தான்னு சொல்லுங்க. அந்த சொப்பின் பேக்கில் என்ன பொருள் கொடுத்தீங்க அதை சொல்லுங்க.
சரியோ? அந்த ஷாப்பிங் பேக்கில் 1 கிலோ அரிசி இருந்தது, சரியோ? 1 கிலோ சீனி இருந்தது, தேயிலை இருந்தது, பிஸ்கெட் இருந்தது,
எத்தனை பிஸ்கெட்?
ஒரு பிஸ்கெட் பேக், சரியோ? ஒரு பிஸ்கெட் பேக், சரியோ?
ஓகே
அடுத்தது பார்த்தீங்கன்னா சோயா இருந்தது, அடுத்தது பருப்பு இருந்தது, சரியோ? இவ்வளவு ஒரு பேக்கில் இருந்தது, சரியோ? இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? நான் அது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1.5 லட்சம் ரூபாய்க்கு நான் எனது காசை போட்டு வாங்கினேன்.
சரி, அந்த சொப்பின் பேக்கில் கொடுத்த ஒவ்வொரு பொதியின் பொறுமதி என்னன்னு?
அது நான் தான் முடிவு பண்ணேன். 1000 ரூபா பொருள் உங்களுக்கு எங்க
வெள்ளம் வந்ததுக்கு நீங்க கொடுத்த நிவாரண உதவிக்குல நீங்க அதை கணக்கா பேசிக்கிறீங்க. அதை விட்டு கடந்து வரணும். அந்த எனக்கு எனக்கு சொல்லுங்க, அந்த சொப்பின் பேக்கில் ஒரு நிமிஷம் பண்ண, அந்த சொப்பின் பேக்கில் என்ன சாமான் கொடுத்த நீங்க சொல்லுங்க. அந்த சொப்பின் பேக்கில் என்ன நடந்தது?
சொல்ற கேளுங்க. முதல் நாள் டாக்டர் வர்றதுக்கு முன்னாடி நான் சொல்ற கேளுங்க.
ஆனா நான் கேட்கறதுக்கு போடுங்க. இல்ல நாங்க முடிஞ்சது.
நீங்க இடையில ஒன்றும் சொல்ல முடியாது.
இப்ப நாங்க உங்களை கேட்கிற சொப்பு, நாங்க உங்களை கேட்கறது இப்ப இந்த வெள்ளத்துக்குள்ள சொப்பின் பேக் கொடுத்தீங்களா மக்களுக்கு? சொப்பின் பேக்கில் பொருள் கொடுத்தீங்கல்ல, அந்த சொப்பின் பேக்கில் என்னென்ன பொருள் வச்சு கொடுத்தீங்க அதை சொல்லுங்க.
அதான் சொல்றேன், முதல் நாள் கொடுத்தது என்னுடைய பொருள், சரியோ? நான் எனது காசை போட்டு வாங்கி கொடுத்த பொருள்,
அது என்ன கிடந்தான்னு சொல்லுங்க. அந்த சொப்பின் பேக்கில் என்ன பொருள் கொடுத்தீங்க அதை சொல்லுங்க.
சரியோ? அந்த ஷாப்பிங் பேக்கில் 1 கிலோ அரிசி இருந்தது, சரியோ? 1 கிலோ சீனி இருந்தது, தேயிலை இருந்தது, பிஸ்கெட் இருந்தது,
எத்தனை பிஸ்கெட்?
ஒரு பிஸ்கெட் பேக், சரியோ? ஒரு பிஸ்கெட் பேக், சரியோ?
ஓகே
அடுத்தது பார்த்தீங்கன்னா சோயா இருந்தது, அடுத்தது பருப்பு இருந்தது, சரியோ? இவ்வளவு ஒரு பேக்கில் இருந்தது, சரியோ? இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? நான் அது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1.5 லட்சம் ரூபாய்க்கு நான் எனது காசை போட்டு வாங்கினேன்.
சரி, அந்த சொப்பின் பேக்கில் கொடுத்த ஒவ்வொரு பொதியின் பொறுமதி என்னன்னு?
அது நான் தான் முடிவு பண்ணேன். 1000 ரூபா பொருள் உங்களுக்கு அது என்ன பிரச்சனைன்னு கேட்கிறேன்.
இல்ல பிரச்சனை இல்லை, அதுதான் சொல்லுவோம். சரி, 13 லட்சத்துல இருந்து 28 லட்சம் உங்களுக்கு வெளிநாட்டுல இந்த காசு வந்தாரு சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவரும் இதே பொதியை தானே கொண்டே கொடுத்தவர்.
அவர் கொடுக்கல பிரதர் மைந்தன் அவர் கொடுக்கல, சரியோ?
அதுவும் இப்ப இந்த 1000 ரூபாய் பொதியான கொடுத்தவர். அப்ப மிச்ச காசு அங்க கேட்கறதுக்கு பதில் சொல்லுவாங்க. மிச்ச காசு அங்க
அது மது கொடுத்தது, சரியோ? மது மூலமா வந்த காசு.
நான் அர்ச்சுனா ராமநாதன் நின்று வெள்ளத்துல பொதி கொடுத்தாரு இல்ல, இதுல நீங்க 3 அறிவிச்சீங்களா 13 லட்சத்துல காசு வந்தேன். 13 லட்சம் மக்கள் அந்த காசுக்கு இந்த சொப்பின் பேக்கில் 1000 ரூபாய் வச்சு கொடுத்தா அப்ப 25 குடும்பத்தை தான் கொடுத்துருக்கு. அப்ப மிச்சம் 12.5 லட்சம் எங்க போனது காசு?
இதுதான் உங்களோட பிரச்சனை.
எங்க காசு 12 லட்சம்
தளத்துல இருக்கிற பிரச்சனை இதுதான் பிரதர்ஸ்.
ஐயா?
மணிமந்தன் அவரே ப்ரூவ் பண்ணிட்டார்.
12
25 பொருள் உண்டு.
1000 ரூபாய் பொதி தான் கொடுத்துட்டு சொன்னேன்.
இப்ப நீங்க சொல்லிட்டீங்க 1000.
25 பேர் தான் கொண்டு போறாங்க.
இப்ப 12.5 லட்சம் எங்க
இதுதான் உங்கள்ட்ட இருக்க பிரச்சனை.
இது புரூஃப், இது புரூஃப்.
போனது? எங்க போனது? ஏன் இந்த வீடியோக்கார ஒரு நிமிஷம் என்ன ஒரு ஒரு ரெண்டாவது அந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க என்ன.
அதுதான் சொல்றேன், உங்க தளத்துல இருக்க பிரச்சனை இதுதான். சரி, நானே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 150 பேருக்கு நானே கொடுத்துருக்கேன். என்னது இது சரி?
சரி, அப்ப அர்ச்சுனா ராமநாதன் பொறுங்க, வெள்ளத்துக்கு வந்த நிதி என்ன?
அப்ப 25 கோடி நீங்களா கதைக்கிறீங்க,
அண்ணா வாழ்த்தண்ணா, பாராட்டு, நன்றி என்ன தெரியுமா? என்ன 1,50,000 ஒரு சொந்த காசுல கொடுத்தாங்க.
அப்புறம் கதைக்கிறீங்க பைத்தியார்த்தனமா நீங்க கதைப்பீங்க, நான் கேட்டுட்டு இருக்கவா? நான்
அண்ணா அண்ணா
ஆனா நான்
எனக்கு பொருள் நான் கொடுத்தேன்.
அண்ணா நீங்க சொன்ன உண்மைக்கு நன்றி அண்ணா.
ஆனா நாங்க பைத்தியம் சொன்னது என்ன? உங்களுக்கு நன்றி அண்ணா, உங்களுக்கு நன்றி. இது சொந்த உங்களோட சொந்த காசு என்ன, அதெல்லாம் நன்றி, பாராட்டு, வாழ்த்து.
ஏங்க அந்த இது நான் இருக்கிறேன்.
தத்துவ உங்களை பாராட்டுறோம் என்ன, நன்றி சொல்றோம் என்ன.
உங்களுக்கு தெரியாது, நீங்க வெளிநாட்டுல இருக்கிறீங்கன்னா கேட்க, நீங்க ஒரு கேட்டுட்டு இருங்க.
இது அண்ணா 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 சரி, இப்ப நீங்க சொல்லிதான் உங்களுக்கு தெரியும் இது நீங்க கொடுத்த காசுண்டு. அந்த அர்ச்சுனா ராமன் என்ன சொன்னவர்?
ஏங்க முதல் நாள் நான் சொன்னது சரியோ? அடுத்தது ஃபுல்லா அவருடைய காசு, அதாவது மதுக்கு வந்தது சரியோ? மது மூலமாக நாங்க பேக்கெட் பண்ணினது. அதுல நான் 1000 ரூபாய் கொடுத்தது, மது நினைக்கிறேன் 1500 ரூபாய்க்கு பொதி கொடுத்திருப்பார் சரியோ?
அப்ப அர்ஜுனா டாக்டர் போட்ட காசு எங்க ஐயா?
நாங்க கிட்டத்தட்ட என் மூலமாவே கிட்டத்தட்ட 500 பேருக்கு மேல பொதி கொடுத்திருப்போம்.
இப்ப அவர் தானே சொன்னவர் தனக்கு 13 லட்சம் ரூபாய் வந்த பேஸ்புக்ல சொன்னவர்.
நீங்க யூடியூப்ல கேட்கறீங்க
அப்ப அந்த காசு கொடுக்க இல்லையா?
என்னது
டாக்டருக்கு வந்த காசுல கொடுக்க இல்லையா? போது உங்களுக்கு காசு கொடுத்தது.
பிரதர்ஸ்? ஒரு பால் பேக்கெட் எவ்வளவு தெரியுமா? 1000 ரூபா. பால் பேக்கெட் எல்லாம் எந்த கணக்குல சேர்ப்பீங்க? பொதிய மட்டும்தான் நீங்க பாத்தீங்க, பால் பேக்கெட் பார்க்க மாட்டீங்களா?
ஆனா பொதிக்குள்ள என்ன இருந்தேன்னு சொல்லுங்கன்னா மக்கள் கணக்கு பாப்பினம் என்ன.
ஏங்க பொதுக்குல அரிசி இருந்து, பருப்பு இருந்து, சீனி இருந்து,
அது எத்தனை கிலோ? எத்தனை கிலோ?
3 கிலோ அரிசி.
எதுக்குல்ல?
மயில மதுவோட பொதிக்கல 3 கிலோ அரிசி,
சின்ன பொதி. சரி, வேற என்ன நடந்தா அந்த பொதி? சரி சொல்லுங்க, சொன்னா தெரியும் என்ன.
சீனி இருந்தது, தேங்காய் இருந்தது.
எத்தனை கிலோ சீனி? எத்தனை கிலோ சீனி என்ன? ஒரு கிலோ சீனியா?
நான் எனக்கு தெரியாது பிரதர், நான் அதை ஓப்பன் பண்ணி பார்க்கல. அது நீங்க மதுட்டாங்க கேட்கணும்
சரி, அது நீங்க கொடுத்தவங்களுக்கு தெரியாதானே என்ன இருக்கு என்ன நீங்க தானே.
பிரதர். நான் கொடுத்தா தான் எனக்கு தெரியும், புரியுதா?
சரி, ஓகே.
மது கொடுத்தா எனக்கு தெரியாது.
சரி, அப்ப சரி,
எல்லாம் தெரியும், ஆனா அது தெரியாது. கொடுத்த கையால கொடுத்த பொருள்
எஸ்பி கொஞ்சம் போடுங்க அண்ணா, பாவம்.
இதெல்லாம் தேவையில்லாத கதை, புரியுதா? இதெல்லாம் தேவையில்லாத கதை.
அது தெளிவண்ணா, நீ கோபப்படாங்க.
புரிஞ்சாதான் நான் சொல்ல முடியும்.
தெளிவண்ணா அண்ணா நன்றி என்ன பாராட்டுறேன் உங்களுக்கு, நன்றி என்ன மதுவுக்கு நன்றி என்ன. உங்களோட காசுல 1.5 லட்சத்துக்கு 150 பொதி கொடுத்துக்கிறீங்கண்ணா, உண்மையா சந்தோஷம். பாருங்க, தெரியாது நீங்க சொல்ல மட்டும் தெரியாது, சத்தியமா தெரியாது.
ஏங்க நான் டாக்டர் எனக்கு ஆறுன்னு தெரியாம நான் வந்திருக்கேன், தலைவனை ஏற்றுக் கொள்ளுங்கள்.
இப்ப சொல்லாட்டினா தெரியாது.
என்ன தலைவனை நீங்க 50 லட்சத்தை கூட தாண்டல.
இல்ல இல்ல ஐயா, கணக்க விடுங்க ஐயா, தெளி என்ன கணக்க விடுங்க கொஞ்சம் கணக்க விடுங்க. இது வந்த காசு, இது வந்து காசா இவர வயசுக்கும் சம்பந்திக்கவனுக்கும் வந்த காசு. இதை விட Archchuna Ramanathan member of parliament, parliament Archchuna Ramanathan 56 லட்சம் ரூபா, 28.5 லட்சம் ரூபா 1000 டீசல் அடிக்கிறதுக்கும் புத்தகத்துக்கு அடிக்கிறதுக்கும் நோட்டீஸ் அடிக்கிறதுக்கும் வந்தான்னு சொல்லி சொன்னவர். அப்ப அந்த 56ஓட இதை கூட்டுங்க எவ்வளவு வருது?
டிரான்ஸ்ஃபர் பண்ண 6 லட்சம்.
ஆனா ஒரு நிமிஷம், இந்த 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 56ஓட சேர்த்து இந்த முதல் அர்ஜுனா சொன்ன 56ஓட இதை கூட்டுங்க, எவ்வளவு வருது இப்ப?
56 இந்த இதுக்குள்ளதான் அந்த 56 வரும் பிரதர்.
அந்த அந்த அதான் நேரம் அனுப்பினான் அவருக்கு.
இது வாழைப்பழ கணக்கா நடக்குதுங்க.
அண்ணா அந்த 56 அண்ணா, அந்த 56 புத்தம்
சரி ஓகே, உங்களோட கணக்குப்படி 1 கோடியே வைங்களேன். சரி 1 கோடியே வைங்க.
ஒரு கோடி. இந்த இது வந்து நாங்க சொல்றோம் வந்து இது வந்து தளத்தினூடா வந்தது. இது வந்து எங்களுக்கு தெரிஞ்சிருக்கு மேடம்.
சரி சரி, அதான் அந்த புதையலை நான் சொல்றேன், நீங்க வெளியில எடுங்க
இன்னும் இருக்கு புதையல், இன்னும் இருக்கு புதையல். ரைட், ஓகே ஓகே. இப்ப அடுத்த விஷயம்
மைந்தன மைந்தன அந்த ரெக்கார்டருக்கா போடுறோம் போறோங்க, எல்லாரும் கண்டிப்பா சொல்லுங்க ப்ளீஸ். எல்லாரும் எல்லாரும்
இல்ல இல்ல, ஆனா நான் முடிச்சிடும் பாருங்க. ஆனா இன்னொரு விஷயம் திலீப் அண்ணா, இன்னொரு விஷயம் இப்ப நான் முடிச்சிடறேன். இன்னொரு விஷயம், மயூர் உங்களோட வேட்பாளர் 9 பேர்ல அர்ஜுனராமனை விட்ட 8 பேர்ல ஆறு தா கிருஷ்ணன் அண்ணா, தா கிருஷ்ணன் அவர் எனக்கு அனுப்பியிருக்கிறார். 60,000 ரூபாய் சொந்த காசு தேர்தல் செலவழிச்சு எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பியிருக்கிறார். அதே மாதிரி பிரகாஷ் அண்ணன் 4,80,000 சொந்த காசு போட்டுக்கணும். இந்த 2 பேரும் தான் சொந்த காசு போட்டு செலவு செய்திருக்கணும் தேர்தலில். அதே மாதிரி மயூரன் ஜோகபாலன் 37 லட்சம் செலவழிச்சேன்னு சொல்லி கணக்கு போட்டிருக்கிறோம். சரிதானே? அது மாதிரி லோஜியாக்கா போட்டு அதான் கணக்கு எவ்வளவு காசு 2,21,000 ஏதோ போட்டிருக்கான்னு நினைக்கிறேன். அவ போட்டுட்டா. அதே மாதிரி தா கிருஷ்ணன் கணக்கு போட்டுட்டார். இப்ப மொத்தமா 6 பேர் தங்களோட கணக்கு காடி போடணும். இது வரைக்கும் உங்களோட தலைவர் யாரு அர்ச்சுனா ராமன நம்பர் 2, 3ஆம் நம்பர் தங்கம் கௌசல்யாவும் பவித்ராக்காவும் இந்த கணக்கும் வரையில. சரி, அர்ச்சுனா ராமநாதனும் கௌசல்யான கணக்கும் தேர்தல் செலவு கணக்கு இது வரைக்கும் ஏன் வெளியிடையில? ஏன் நீங்க வந்து உங்களோட பேஸ்புக்ல போடல? எல்லாம் போட்டுட்டாங்க. நீங்கள் ஏன் விடையில? ஏன் இந்த கணக்கு விடையில?
பிரதர். பிரதர், நீ உங்களோட இதெல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாரும் எங்களோட ஆட்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா அவசரமா இருக்கிறீங்க. அவரை பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங்ல இருந்து ஒரு நிமிஷம் கூட ஓய்வு இல்லாம ஓடிட்டு இருக்கிறார்.
ஐயா அவசரம் இல்ல தேர்தல் அண்ணா, அவசரம் இல்ல. ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணா, ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் சட்டத்தை மதிக்கணும்.
சரியோ?
தேர்தல் ஆணையத்துல கொடுக்கப்பட்ட நாள் முடிஞ்சுது. அந்த வரவு செலவு கணக்கு சமர்ப்பிக்கப்பட வேண்டிய நாள் முடிஞ்சது.
6ஆம் தேதியோட முடியுது.
என்ன இன்று வரைக்கும் ஏன் கொடுக்கல நீங்கள்?
சரி,
யாரு உங்களை தங்கமும் பாராளுமன்ற உறுப்பினர் இது வரைக்கும் ஏன் நீங்க கொடுக்கல? ஏன் கொடுக்கல நீங்கள் இன்னும்? பதில் சொல்லுங்க.
அதான் சொல்றேன்.
மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் ஏன் நீங்க கணக்கு கொடுக்கல? நீங்கள் என்ன சட்டத்தை மதிக்கிற நீங்கள்? இன்றைக்கு கூட மருத்துவமனையில போய் என்ன உன உழக்குவன் சேட்டை விடுறியா? நீ என்ன ஆறு நினைச்சு கொண்டார் ராஸ்கோல்.
இப்ப இன்றைக்கும் பிரதர், இன்றைக்கும் அந்த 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 இதுல வீடியோல பாத்தீங்கன்னா நீங்க தப்பானது இதுதான் இது பண்ணிருக்கீங்க.
என்ன கதை என்ன இது? என்ன கதை இது?
ஒரிஜினல் வீடியோ நீங்க இது பண்ணாம டிக்டாக்ல வர்ற வீடியோ தான் எடுத்து போடுறீங்க. சரியோ? அதை நீங்க ஒரிஜினல் வீடியோ எடுத்து பாருங்க.
அண்ணா அண்ணா அண்ணா, நாங்கள் அர்ஜுனா ராமனா தூக்கி பிடிச்ச மாதிரி கொண்டாடின மாதிரி செய்த உதவி மாதிரி நீங்க எங்களை கால் தூசுக்கும் வராது. நீங்க நாங்க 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 கேட்கிறோம் என்னடா, அர்ச்சுனா ராமநாதன் நல்லா இருக்கணும்.
இங்க வாங்க, இந்த காசு தூசன்னு சொல்லாதீங்க பிரதர்.
ஒரு ஐயா உங்களை மாதிரி
நீங்க பரப்புறதா
உங்களோட கால் தூசன்னு
இங்க வாங்க,
பண்றீங்க.
சொல்ல, நாங்க செஞ்ச உதவிக்கு, நாங்க செஞ்ச உதவிக்கு இந்த தூசு கூட வராது.
இங்க வாங்க
நீங்க செஞ்சது.
ஐயா, உங்களை மாதிரி
ஆக நீங்க சொல்ற உதவியை விட
நீங்க இப்ப எம்பி ஆனவொன்னா நீங்க
பைத்தியம்
ஐயா கூடி இருக்கு.
பக்கத்துல நிக்கிறீங்க. நீங்க இப்ப எம்பி ஆன பிறகு தட்டி
ஐயா.
நீங்களாம் பதவி வந்து முடியோட்டினீங்க சரியா?
கொண்டிருக்கிறீங்க சிங்கம். நாங்க அப்படி இல்ல, அப்போல இருந்து நிக்கிறோம்.
நீங்க
பழனி வந்து நோட்டி
வாங்க அண்ணா, மைந்தன் எல்லாம் மீட் பண்ணுங்க எல்லாரும். ஸ்ரீகாந்த் எல்லாரும் மீட் பண்ணுங்க.
உங்களை மாதிரி பைத்தியம் சொல்ல டாக்டர் வந்து என்ன மனநோயாளி சொல்றார். எனக்கு மனநோயா இருக்கு, என்ன கோமாளின்னு சொல்றார். வந்து புருவன்
எல்லாரும் மீட் பண்ணுங்க ப்ளீஸ்.
வைத்தியரண்டா அந்த புருவன் எனக்கு வந்து புருவன் எனக்கு வந்து நான் மனநோயாளி ஒரு எம்பி தானே, எனக்கு பகிரங்க மேட்டல் எனக்கு மனநோயாண்டா குழந்தை அந்த செட் கொண்ட புருவன் உறுதிப்படுத்த வந்து குழந்தை பண்ணு.
அண்ணா செல்வாண்ணா போடுங்க,
பாருங்க, எல்லாரும் மீட் பண்ணுங்க ப்ளீஸ்.
என்ன பேச்சு பேசுங்க நீங்கள்?
செல்வாண்ணா போடுங்க அண்ணா.
இல்ல உங்களோட பொதியண்டாலும் நீங்கள் காசு கொடுத்து வாங்கின பொதியா?
அதான் உங்களுக்கு முதலே சொல்லிட்டேன். அப்புறம் நான் திரும்பவும் அதே கேள்வியை கேட்குறீங்க. நான் என்ன சொல்றது?
இல்ல இல்ல திருப்ப நீங்க சொல்லுங்க அண்ணா. இப்ப நீங்க உங்களோட காசுல 150 பேருக்கு உங்களோட சொந்த காசுல கொடுத்த பொதிதானே அது?
முதல் நாள் பாத்தீங்கன்னா நான் கிட்டத்தட்ட ஒரு 150 பொதிக்கிட்ட நான் ரெடி பண்ணது. இடையில பாத்தீங்கன்னா மது கொஞ்சம்
நீங்க ரெடி பண்ண சரியானா அது உங்களோட காசு தானே அது?
1.5 லட்சம் ரூபாய் கிட்ட, அதுல ஒரு 50,000 ரூபாய் என்னுடைய நண்பன் கொடுத்தது. சரியோ?
அது சரியண்ண, நீங்களும் கூட நண்பனும் சேர்ந்து சேர்ந்து தானே அது?
ஓ
சரி, யார் நண்பன் அது? அர்ஜுன ராமன் இல்ல தானே அது?
இல்ல இல்லை,
ஓகே சரி, அப்ப 150 போது உங்களுக்கு சரி என்ன நன்றி என்ன பாராட்டு வாழ்த்துக்கள், நல்ல சேவை என்ன, கடவுள் ஆசீர்வதிப்பார். Right okay. ரெண்டாவது மதுபிளாக் கொடுத்த என்ன அவருக்கு மதுபிளாக்கு மதுபிளாக் கொடுத்த 1500 போது எத்தனை குடும்பத்துக்கு கொடுத்தீங்க அண்ணா? 1500 அடங்கிய பொது எத்தனை குடும்பத்துக்கு கொடுத்தீங்க?
அது நாங்க நிறைய நிறைய இடங்களுக்கு போனோம். அதான் வீடியோஸ் நிறைய பாருங்க
இல்ல அது நிறைய இடங்கள் எத்தனை பொதி எத்தனை பொதி எத்தனை குடும்பத்துக்கு கொடுத்தீங்க?
பிரதர். பிரதர் என்னண்டா எங்க டாக்டர் வர்றதுக்கு முன்னாடி கூட கிட்டத்தட்ட ஒரு 150, 100 இல்ல 200 பொதி கிட்ட எங்க தெரியுமா, பரந்தன்ல இருந்து புதுக்குடியிருப்பு போற வழியில ஒரு இடத்துல கொடுத்தோம். சரியோ?
அது ஆறு கொடுத்ததா? அது ஆட்ட பொதி இல்ல, ஆட்ட பொதி அது இல்ல, அது அது உங்களோட காசு தானே அது?
அதெல்லாம் கணக்குல வரையல, அதெல்லாம் கணக்குல வரையல. இல்ல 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 இல்ல, எல்லாம் இந்த காசு மற்றவங்க மது டாக்டர் அனுப்பின காசுல இருந்தா நான் அதெல்லாம் கொடுத்தேன்.
அப்ப ஆட்ட
200 பொதி
ஆனா நான் கேட்கிறேன், ஆனா நீங்க கொடுத்தது நீங்க மது கொடுத்தது. இப்ப நீங்க மதுக்கு வேலை செய்றீங்களா டாக்டருக்கு வேலை செய்றீங்களா?
டாக்டருக்கு தான்
அப்ப டாக்டருக்கு வேலை செய்யறா நீங்க பேர் நம்ம மது புழக்க தன்னை தனக்கு தன்னை யூடியூப்ல சேர்ந்த காசை செய்யறாரு.
ஐயா. ஐயா, அதாவது டாக்டர் மூலமாக வந்த காசும் அதுல இருக்குது
ஐயா ஒரு நிமிஷம் ஐயா, ஒரு நிமிஷம் ஐயா. அவர் யூடியூபர், கன யூடியூபருக்கு மக்கள் காசு கொடுத்துருக்கீங்க, அவங்க அதான் செஞ்சுட்டு இருக்காங்க. அதுக்கும் டாக்டருக்கும் சம்பந்தம் இல்ல. இப்ப மது புழக்க கொடுத்தது யூடியூபர்.
ஐயா. நான் சொல்றத கேளுங்க ஐயா. நான் திரும்ப திரும்ப அதான் சொல்றேன். டாக்டர் ஆன்சர் பாராளுமன்றத்தில் ஆன்சர் பண்ணாதபடியாக மதுரை நம்பர் எடுத்து மதுக்கு போட்டிருக்கிறாங்க. சரியோ?
அப்ப டாக்டர் 13 லட்சம் வந்தது சொன்ன காசு அது என்ன காசு அது? அப்ப
அது என்ன, எந்த காசு இந்த காசா அந்த காசா எனக்கு தெரியாது.
ஆனா டாக்டர் என்ன முகநூல்ல 13 லட்சம் வந்தேன்னு சொன்னவர்.
அதை பத்தி நீங்க கேட்கறதுல அர்த்தம் இல்லை.
வாயாலே சொன்ன காசு
அதை நீங்க என்னட்ட கேட்கற அர்த்தம் இல்லை. எப்படி என்னட்ட கேட்பீங்க?
அப்ப நீங்க தானே பேச்சாளர் பக்கத்துல இருக்கிறீங்க என்ன?
அவற்றை விசுவாசம்
நீங்களா நினைக்கிறதுக்கு நான் என்ன பிரதர்ஸ் பண்றது?
அது உங்களுக்கு தானே தெரியும் என்ன, எங்களுக்கு தெரியான.
நீங்க நினைக்கிறதுக்கு நான் என்ன பண்றது?
ஆனா நீங்களான பக்கத்துல டாக்டர்
நீங்கள் தானே அண்ணா ஏறி மிரிப்பம் ஏறி படுப்பம் எல்லாம் சொன்னீங்க.
இல்ல, வன்னி மைந்தன் கல்லரண்டு டீ குடிக்கிறேன்னு சொல்ல, வன்னி
கதைக்கிறது தவறான கதை. எஸ்பி
கொஞ்சம் பாருங்க.
மைந்தன் கல்லரண்டு டீ
ஒழுங்கா கதைக்கணும்.
நேரம் சொல்ல இயலுமாண்டா அந்த காசை நீங்க காசை கேட்கலாம்.
வேற மிதிப்போம் யார் சொன்னது? நீ தானே சொன்ன. நீ ஒழுங்கா கதையை பண்றது
ஒழுங்கா நீங்க இப்ப காய்ச்சல் தானே கதைக்கணும்.
வணக்கம் அனைவருக்கும் வணக்கம் வணக்கம். இப்ப என்னன்னு சொன்னா திலீபன் எனக்கு ஒரு நிமிஷம் தாங்க. திலீபன் அவர்கள் வந்து எங்கட கிரீன்லேண்ட் ஐயாவுக்கு வந்து கொஞ்சம் போறேன்னு சொல்லிக்கிறாரு. மிதிப்பேன் நான் அதுக்கு அனுப்ப சொல்லி தந்த நண்பர்கள் சொல்லிக்கிறாரு. இப்ப நான் ஒரு சவால் விடுறேன். நான் வந்து மட்டக்களப்புல இருக்கிறேன் திலீபன். இப்ப நீங்க உங்களை எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் குழாவ எனக்கு ஆசையா இருக்கு.
சொல்லுங்க.
எனக்கு ஒரு சந்தர்ப்பத்தை தாங்க, எவ்விடத்தை சந்திக்கணும், எங்க வர போறீங்கன்னு சொல்லுவோம்.
ஓகே, பிரச்சனை இல்லை,
அப்ப உங்களோட கொஞ்சம் கொண்டு எங்களுக்கு ஆசை.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க யாழ்ப்பாணத்துக்கு வரலாம், யாழ்ப்பாணத்துக்கு வரலாம்
இப்ப கிரீன்லேண்ட் ஐயாவை நீங்க கொஞ்சம் என்று நினைக்கிறீர்கள். இந்த தளத்துல உள்ள யாரையாவது 7 மண்டா கொஞ்சம் பாருங்க. நானும் ஸ்ரீலங்காவில இருக்கிறேன், சரிதானே?
ஐயா. நீங்க கொஞ்சணும்னா சொல்லுங்க, வாங்க, பிரச்சனை இல்லை.
ஆமியும் தேவையில்லை, போலீஸும் தேவையில்லை. கொஞ்சம் போதும், கொஞ்சம் கதை கேளுங்க.
புரியுதா?
ஆமியும் தேவையில்லை, போலீஸும் தேவையில்லை, எந்த ஒரு காவல்துறையும் தேவையில்லை, சரிதானே?
இந்த மிரட்டுற வேலை எங்கிட்ட வச்சிருக்காதீங்க, அதை வேற யார்ட்டையும் வச்சுக்கோங்க. சரியோ? அது அங்க கருணையா நிற்கிறார், அவர்கிட்ட போய் கொஞ்சுங்க, அவர்கிட்ட போய் கேளுங்க, கொஞ்சுங்க.
எந்த ஒரு காவல்துறை உங்களுக்கு எனக்கு தான் கொஞ்சம், உங்களுக்கும் எனக்கும் தான் கொஞ்சம் குழுவை விளங்குதா?
பிள்ளையான் இருக்காங்க, போய் கொஞ்சுங்க. புரியுதா? கருணாவும் பிள்ளையான் இருக்காங்க, போய் கொஞ்சுங்க.
கொஞ்சம் கொழுவை கொஞ்சம் கொஞ்சம் குழாவுதான் உங்களுக்கு எனக்கும் தான், விளங்குதா? இந்த தளத்துல இருக்கிற யாருக்கும் வந்து நீங்க கொஞ்சத்துக்கு ஒழிக்கிட்டீங்கன்னு சொன்னா உங்களை கொஞ்சத்துக்கு 1000 பேர் வரும் பின்னால.
பிரச்சனை இல்லை பிரதர், பிரச்சனை இல்லை.
தனி நான் தான் தனியே தான் வாரேன், தனியே தான் எங்க வரணும்னு சொல்லுங்க.
நானும் தனியாக தான் வருவேன், நானும் தனியாக தான் வருவேன்.
தனியே வாரேன், இங்க வரணும், இங்க சந்திக்கணும் சொல்லுங்க.
சரி
பிரச்சனை இல்லை, நீங்க வாங்க.
விளங்குதா?
நீங்க யாழ்ப்பாணத்துக்கு வந்துட்டு கால் பண்ணுங்க, நான் வரேன்.
அண்ணா அண்ணா ஆறு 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 அண்ணா, இதுல அந்த கொஞ்சம் கதை அதெல்லாம் வன்முறை அதை விடுங்கோ, அதை விட்டுருவோம் நாங்கள். அது வேண்டாம்.
இந்த அவர் வார்த்தையெல்லாம் விட்டு போட்டு
ஆக்களை இல்ல இல்ல அண்ணா அவர் சொல்லட்டும் அண்ணா.
இவ்வளவு நேரம் நீங்க தான் போட்டு காட்டுனீங்க,
இங்க வந்து பூசி முழவரு
அண்ணா அது ஆறு எம்ஏ அண்ணா எம்ஏ அண்ணா
இவ்வளவு நேரம் நீங்க தான் கதைக்கிறீங்க.
வார்த்தையில விட்டு போட்டு இங்க வந்து பூசி முழவரு.
எம்ஏ அண்ணா விடுங்க, எம்ஏ அண்ணா விடுங்க விடுங்க. தெளிவாண்ணா, நீங்களாம் புலவுறீங்க, நீங்க பைத்தியம் பண்றீங்க, லூஸ்ன்றீங்க, மனநோய்ன்றீங்க, காசு பண்ணி வந்தா கொள்ளை அடிச்சுன்றீங்க. இப்ப சொல்லுங்க, பாராளுமன்ற உறுப்பினர் தானே அவர்.
ஏன்
அவர் சொல்றேன் ஆனா ஒரு என்ன கதைக்க விடுங்க திலீபண்ணா, என்ன கதைக்க விடுங்க. நீங்க கதைங்க, என்ன கேள்விக்கு பதில் சொல்லுங்க ப்ளீஸ்.
சொல்லுங்க
போல அமைதியை கதை கத்துறதுல கேள்விக்கு பதில முடிப்போம். இப்ப நீங்க டாக்டருக்கு பக்கத்துல இருந்து வன்னி மேல காசு அடிச்சுட்டான்னு சொல்ல அவரும் சொல்றாரு ஆமா ஆமான்னு சொல்றாரு. இப்ப என்ன கேள்வி என்னண்டா, மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் தானே அவர், பாராளுமன்ற உறுப்பினர் தானே அவர். அப்ப ஏன்னா இலங்கையில உள்ள லண்டன் எம்பசிக்கு அடிச்சு வன்னி மைந்தன் காசு கேட்கிறான்னு ஏன் சொல்லல? சரி நீங்க தான் சொல்லுங்க லண்டன்ல ஆனா அண்ணா ஒரு நிமிஷம் என்ன கதைக்க விடுங்க பிளீஸ், என்ன கதைக்க விடுங்க பிளீஸ், என்ன கதைக்க விடுங்க.
பிரதர், இதே கேள்வி நான் உங்கள்கிட்ட சொன்னேன், இதே கேள்வி நான் உங்கள்கிட்ட சொன்னேன். சரி,
இப்ப நீங்க சொன்னீங்க வந்து வன்னி மைந்தன் நான் லண்டன்ல காசு கலந்தாண்டு கடையில கொண்டு உண்டியல் வச்சு எடுத்தாண்டு, அப்படியேண்டா அந்த கடையை தான்.
நான் சொல்லல, நான் ஒரு வார்த்தையை சொல்லல, நான் சொல்லவில்லை.
சரி அப்ப நான் காசு எடுத்தேன்டா, நான் உங்களுக்கு சொல்லி போட்டேன், இவன் காசு எடுக்கிறான் ஆதாரத்தோட வாக்களே பச்சோடு சொல்றேன். இப்ப சொல்லுங்க, எனக்கு காசு வந்தா எந்த பேங்க் எந்த பேங்குக்கு வந்தது, எப்ப வந்தது, அந்த ஆதாரத்தை நீங்க ஏன் போடல?
சரி, ஓகே.
ஏன் போடல?
அந்த அதே மாதிரி நீங்க திருப்பி போடுங்களேன் அந்த ஆதாரத்தை. நீங்க டாக்டர்
அதேப்பா நீங்களேப்பா சொல்றீங்க நான் காசு போட்டேன்ப்பா, ஆகத்தை போடண்டாப்பா
அதுதானே தொடங்குற. நீங்கள் தொடங்கும் போது அதுதானே சொல்லி தொடங்குறீங்க.
போடண்டாப்பா. நீங்களே சொல்றீங்க ஆகத்தை வச்சுக்கிறேன்
நீ தானே சொன்ன,
நான் சொன்னேனா?
நீ தான் சொன்னீரு.
போடப்பா, ஆகத்தை போடு. ஆளு நாங்க சொல்றது
இந்த தளத்தை வேறமா தொடங்குறது நான் கேட்டுக்கொண்டா இருக்கு.
நாங்கள் ஆக்களை மேல வச்சுக்கொண்டு இன்னென்ன நாட்டுல இருந்து இவ்வளவு இவ்வளவு காசு இந்த இந்த அக்கௌண்ட்டுக்கு போடுறான்னு பப்ளிக்கா போட்டிருக்கோம். நாங்கள் ஆக்களை கூப்பிட வச்சு சொல்றோம், இந்த பாரு ஆதாரம் சொல்றோம். இந்த லட்சுமி அக்கா உதாரணத்தை கழிச்சிருக்கிறா. இந்த நாள்ல இருந்து சொல்றோம், எங்கிட்ட ரிசிப்ட் இருக்குன்னு சொல்றோம், இருக்குன்னு சொல்றோம். எதிரி நோக்காமல எழுத்து மூலமா போகணும்னு சொல்றோம். நீங்க நான் சவால் விடுறேன், நான் அவ்வளத்தை நான் ஆதரவுத்தோட நான் போறேன், ஆக்கள் நிக்கிறேன். இப்ப நீங்க வன்னி மேல காசு அடிச்சாண்டா காட்டு கணக்க எந்த அக்கௌண்ட்டுக்கு வந்தது ஆதாரம் இருக்குல்ல உங்களுடைய டாக்டர் போட வழியில.
நான் ஒரு வார்த்தை சொல்லவில்லை. அப்ப என்னட்ட கேட்கறதுல பிரயோசனம் இல்ல.
அப்ப நீங்க சொன்ன அப்ப இந்த வாயில கோணவா என்ன இது? அப்ப திருப்பின வாயில கோணவா என்ன?
எது
அப்ப அன்னைக்கு என்ன வருகையில இருந்தீங்களா என்ன?
எப்ப நான் சொன்ன சொல்லுங்களேன் பாப்போம்.
யாரு நீங்க அந்த அந்த யூடியூபர் கொடுக்கல என்ன? நீங்களும் டாக்டர் வந்து பன்னி மகேந்திரக்கு இவ்வளவு காசு போகுது, பைத்தியக்காரன் பைத்தியக்காரன் அவனுக்கு காசு போகுது, மனநோயாளின்னு சொல்லி போட்டு சொல்றீங்களா காசு வந்தேன்ட்டு. அப்ப காசு வந்தாண்டா உங்களுக்கு ஆதாரம் இருக்கலான்னு. ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் பொய் சொல்ல மாட்டேறானே, அவர் நல்லவர் வல்லவர் சிறந்தவர். அர்ஜுன ராமன் தங்க கட்டி பக்கத்துல சட்டத்தரணி இருக்கிறா, நீதி தாவத சட்டத்தரணி நீதி தாவத தங்கம் தங்கம் இருக்கிறா, தங்கம் தங்கம் இருக்கிறா, தங்கம் இருக்கிறா.
சரி, ஓகே. இதே நீங்களும் சொன்னீங்க தானே டாக்டர் 6 கோடி ரூபாய் எடுத்து. அந்த 6 கோடி ரூபாய் நீங்க நிரூபிங்களா? நான் சொல்றேன் பிரதர், நீங்க உங்களுக்கு சொல்றீங்க
ஐயா ஐயா இதே
அடுத்த
இல்ல டாக்டர் 6 கோடி ரூபாய் சொல்லுங்க.
அர்ச்சுனா ராமநாதன், இதே அர்ச்சுனா ராமநாதன் அண்ணா திலீபண்ண, இதே அர்ச்சுனா ராமநாதன் மயூரனுக்கு 42 லட்சம் வந்தேன்னு சொன்னவர். ஜோகபாலனும் மயூரனும் சேர்ந்து 37 லட்சம் ரூபாய் வந்த கணக்கு காட்டிக்கிறாங்க. ஆனா அது இல்லாம 45 லட்சம் செலவு வந்து சொல்லிப்பட்டு போட்டாங்க. வன்னி மைந்தன் யூடியூப்ல 2.5 மணி நேரம் வீடியோ இருக்கு, ஃபுல் வீடியோ இருக்கு, போய் பாருங்க ஆதாரமா. சரியா? இப்ப
மைந்தன மைந்தன மைந்தன
ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தேர்தல் விதிமுறையை மதிச்சு நடக்க வேணும். ஏன் இதுவரைக்கும் அவர் கணக்கு காட்டல? கணக்கு காட்டியிருந்தா ஏன் தங்கத்தினை அர்ஜுன ராமநாதன் அந்த தேர்தல் செலவழிக்க இதுவரை பேஸ்புக்ல போடல? நீங்க தானே எல்லாம் பேஸ்புக்ல போற. நீங்கள் 6 பேரும் போட்டா நீங்க இன்னும் போடல.
ஐயா நீங்க என்ன பற்றி கேளுங்க, நான் சொல்றேன்.
என்ன மைந்தன், அந்த நேரடி மிரட்டல் கிடக்கு, நேரடி மிரட்டல் வீடியோ கிடக்கு போடுறோம் பாருங்க.
நீங்க என்ன பற்றி கேளுங்க, நான் சொல்றேன்.
போடுங்க
எல்லாரும் மீட் பண்ணுங்க,
மற்றவர்களை பற்றி தலைவரை பற்றி நான்
போடுங்க போடுங்க
மீட் பண்ணுங்க, எல்லாரும் மீட் பண்ணுங்க, ப்ளீஸ் ப்ளீஸ் மீட் பண்ணுங்க, மீட் பண்ணுங்க, ப்ளீஸ்
கேட்கறது எனக்கு தெரியாது.
போடுங்க போடுங்க போடுங்க.
மீட் பண்ணுங்க, பண்ணுங்க. என்ன கேளுங்க எல்லாரும்,
எங்களுடைய தலைவன் இந்த அதாவது இலங்கை ஃபுல்லாக எந்த ஒரு பயமும் இல்லாமல் தெரிவதற்கு ஒரு
வெயிட் பண்ணுங்க,
இந்த கவிதா ஐடியா பிளாக் அடிங்க. சும்மா இருந்தாலும் டென்ஷன் படுத்திக்கோ.
மார்னிங் எல்லாருக்கும்.
மீட் பண்ணுங்க.
இந்த பதிவு பார்த்தீங்கன்னா மிஸ்டர் கிரீன்லேண்ட் என்ற ஒரு குருவிக்கு மட்டும்தான்.
ஸோ மிஸ்டர் கிரீன்லேண்ட், உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன் ஒதுங்குங்கண்டு. நீங்க ஒதுங்குறீங்க இல்லை. உங்களோட வீடு இருக்க சொல்லுங்களேன் ஒருக்கா. உங்களோட வீடு இருக்க பார்க்கணும். நான் இவ்வளவு நாளும் நான் நீங்க ஒண்ணுமே இல்லாத ஆளுன்னு நினைச்சிட்டு இருக்கிறேன். நீங்க ஒரு வேஸ்ட் கேரக்டர் சரியோ? வீடு இருக்க தெரியும் உங்களுக்கு. நீங்க நிறைய உதவிகள் செஞ்சுட்டு இருக்கீங்க. உங்களோட வீடு இருக்கா பார்க்கணும். உங்களை வந்து உங்களை விஷ் பண்ணிட்டு வரணும்னு ஒரு ஆசையா இருக்கு. கொஞ்சம் வந்து கொஞ்சிட்டு வரணும்னு. நானும் உங்களுக்கு சொல்லி சொல்லி பார்த்துட்டேன். நேற்று வந்து தேவையில்லாத கதை கதைச்சிட்டு இருக்கிறீங்க. ஸ்டாப் பண்ணுவீங்கன்னு பார்த்தா நீங்க திரும்பவும் ஸ்டாப் பண்றீங்க. இல்லை, தேவையில்லாத கேரக்டர் வந்து வந்து கதைச்சிட்டு இருக்கிறீங்க. சரியோ? இல்லாத பொல்லாத கதையெல்லாம் கதைச்சிட்டு இருக்கிறீங்க. மக்களே, நேற்று நீங்க தளத்துக்கு வந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நேற்று இந்த கிரீன்லேண்டு என்றவரும் Vanni mainthan SP அந்த மாதிரி ஆக்களும் என்ன கதை வச்சுட்டு இருந்தாங்கன்ட்டு. ஸோ அவங்களுக்கு போய் நானும் ஓகே இனியாவது அவங்களுக்கு போய் ஒரு சேர்த்து வைப்போம், தேவையில்லாம கதைக்கிறத விடுங்க அண்டு பொறுமையா கதைக்கிறதுக்கு தான் நான் போனேன்.
சரி, அதுதான். ஹலோ,
சரி, இப்ப சொல்லுங்க அண்ணா. இப்ப டாக்டரோட இருக்கிறீங்க.
என்ன கொஞ்சம்
ரெக்கார்டு போடுங்க பிரதர்.
இத போட்டோ
திலீபண்ணா, நீங்க யாரு திலீபண்ணா இப்படி கிரீன்லாந்து ஐயாவை பத்தி கதைக்கிறதுக்கு?
ஐயாவை தேவையில்லாத வார்த்தைகளை நீ கொஞ்சம் கொஞ்சம் சொல்லிக்கிறாய் சரியானே? இதுக்கு மேல என்ன உனக்கு கதைக்கணும்?
ஒழுங்கா கதை.
இதுக்கு மேல என்ன போடணும்?
அந்த ரெக்கார்டை போடுங்க நான் சொல்றேன்.
இதுக்கு மேல என்ன போடணும்?
போடுங்கப்பா. அதை
ஏன் நிப்பாட்டுறீங்க?
இப்ப போட்டது என்ன? இப்ப அவரை கிரீன்லாந்து ஐயா வீட்டை போய் கொஞ்சம் என்னது கொஞ்சம் ஐயா மிச்சம்
பிரதர்?
அதுல ஒண்ணும் ஒழிக்க இல்ல செல்வம்.
மிச்சத்துக்கு போய் என்னது கொஞ்சம் அவரை என்னது கொஞ்சம் என்னது கொஞ்சம் அவரை?
பிரதர்? அத ஃபுல்லா போடுங்க.
அப்ப நீங்க என்ன அர்ஜுனோட நிக்கிற ரவுடி கூட்டம் நிக்கிறீங்க அவரோட?
என்னோட கதைக்கிறத போடுவாங்க.
அர்ஜுனோட நிக்கிறத நீங்க ரவுடியா நிக்கிறீங்க. அர்ஜுனா ரவுடி கூட பக்கத்துல வச்சு தெரிகிறார். அப்ப நீங்க அர்ஜுனா ரவுடியா என்ன? நீங்க என்ன மக்களுக்கு சேவை செய்ய வந்த நீங்க ரவுடி சேவை செய்ய வந்தீங்களா?
அரைக்குறையா நிப்பாட்டுறீங்க.
கேக்குற
ஃபுல்லா போடுங்க
நீதான் அர்ச்சனாக்கு அடிக்காத.
நீங்க ரவுடியா? நீங்க என்ன? நீங்க மக்களுக்கு சேவை செய்ய வந்தீங்களா? ஓட்டு போட்ட பாராளுமன்றத்துக்கு எழுதி விட்டா அவங்க வந்து ரவுடி சர்மா நீங்க.
ஐயா. கிரீன்லாந்து ஐயா, அத ஃபுல்லா போட தேவை தெரியுங்களா ஐயா?
நீங்க ரவுடியா? நீங்க என்ன? நீங்க ரவுடியா என்ன?
ஃபுல்லா போடாம நீங்க இடையில
நீங்க ரவுடியா என்ன? நீங்க உங்களுடைய மனசு, உங்க மனைவியார்
பிரச்சனை இல்லை, அதுல ஒன்றுமே இல்லை ஒழிக்கிறதுக்கு.
அப்ப ஃபுல்லா போடுங்க.
பேங்க்ல வேலை செய்யறன்றா.
அதான் சொல்றேன், ஃபுல்லா போடுங்க.
இல்ல இவ்வளவு தூரம் வாய்ஸ் ரெக்கார்ட் போட்ட நாங்கள் அதுலயே நீங்க
விஷயத்தை கேளுங்க.
நீங்க ரவுடியா என்ன?
நல்லதா கதைக்கல, இதுக்கு பின்னுக்கு வர ரெக்கார்ட்ல நீங்க நல்லதா கதைக்கவா போறீங்க இல்ல தானே திலீப் அண்ணா?
என்ன கொஞ்சம் என்ன கொஞ்சம் நீங்கள்?
அதுக்கப்புறம் தான் நான் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கிறேன். கேளுங்க,
ஐயா ஐயா ஐயா
இதுக்கு
என்னது அடிக்க சொல்லுவீங்க, அடிக்க சொல்லி போட்டு போய் மன்னிப்பு கேட்பீங்களா?
அப்புறம்
அதை கேளுங்க,
யார் அதை ஏற்றுக்கொள்றது?
கொஞ்சம் இல்லை கொஞ்சம் இல்லை தடாபுரம் சொல்ல போறீங்களா?
அதை கேளுங்க.
கொஞ்சம் புறம் சொன்னாலே அப்புறம் என்ன வேற என்ன கதைக்கணும் உனக்கு?
ஹலோ ஹலோ, ஆதங்கத்துல கதைத்தது.
நீ சொல்லியிருக்கிற அதுக்கு என்ன கதைக்க போறாய்?
அதுக்கப்புறம் கிரீன்லாந்து ஐயா நான் மன்னிப்பு கேட்கிறேன்.
அதுக்கு பிறகு என்ன கதைக்க போறாய்? நான் பைத்தியாரம் நினைக்கிறேன்.
புரியுதா?
இப்ப கிரீலால் ஐயா எங்களுக்கு எல்லாருக்கும் தகப்பன் மாதிரி, தந்தை மாதிரி. அவரை நீ வந்து கொஞ்சம் புறம் சொல்லுங்க, நாங்க பார்த்து கொண்டிருப்போம் நினைக்கிறீங்க.
ஹலோ,
நீங்க யாரு திலீப் அண்ணா அவரை துரோகி சொல்றதுக்கு? அதை முதல் சொல்லுங்களேன், நீங்க யார் அவருக்கு?
நான் தான் சொன்னேனே உங்களுக்கு சிஸ்டர்.
அப்ப நான் உம்மோட வன்முறைக்கு வர இல்லை, இப்படி ஒரு மெசேஜ் நான் உமக்கு விட்டதும் இல்லை.
சிஸ்டர் ஓம் ஐயா,
நான் இதுல இருக்கிற எல்லாரையும் நான் சொல்றேன், வன்முறையை கையாளாதீங்க, அது நோக்கம் போகவும் வேண்டாம்.
கிரீன்லாந்து ஐயா, அந்த ரெக்கார்டுல உங்களுக்கு அதுக்கப்புறம் நான் மன்னிப்பு கேட்டேனா இல்லையோ?
நான் கேட்கிறேன் நேர. ஓ சரியா, நான் இப்பொழுது
யோ மன்னிப்பு கேட்க இங்க வாங்க.
உங்களோட மன்னிப்பு எங்களுக்கு
ஓய், அவர் நீங்கள்
திலீப்,
தேவையில்லை திலீப் அண்ணா. இவ்வளவு
மன்னிப்பு கேட்பீங்களா?
நீங்க மக்களுக்கு
நாங்கள் என்ன மட்டையாரு? நாங்கள் மட்ட சாம்பிராணி மாதிரி வந்து காய்ச்சி கொண்டு நீர்.
ஆறு திலீப், நீங்க மக்களுக்கு சேவை செய்ய வந்தீங்களா? ரவுடி சாமான வந்தீங்களா? என்ன நீங்க ஆவ குழுவா நீங்க என்ன? நீங்க ரவுடியா?
இல்ல உண்மையா.
அந்த கொஞ்சம் காலையில நிப்பாடுங்க ப்ளீஸ். கொஞ்சம் அதெல்லாம் போடுங்க, வைக்காங்க. இப்ப நாங்க கேக்குறது 13 லட்சம் 3 வந்தேன்னு சொன்னார்ல, நீங்க கொடுத்த பொதியை தான் கொடுத்த பொதியன்னு சொல்றாரு அர்ஜுனா. அப்ப நீங்க கொடுத்தாண்டா மக்கள் கொடுத்தா 13 லட்சம் காசு அங்க என்ன?